தேடல் இருந்துட்டே இருக்கணும் வாழ்க்கையில. இவர் என்ன பண்றார், ராஜா என்ன பண்றான்னு, சரி பூசலார்னு ஒருத்தர் இருக்காரா அந்த ஊர்ல? என்ன இருக்காருன்னா அவர் வீடு எங்க இருக்குன்னு கேட்டான். தூஞ்ச இருக்குன்னு காமிச்சார். அங்க போனா ஒரே ஒரு ஏழ்மையான ஒரு வாழ்க்கை பூசலார். ஒரு மண் செவர் கீத்துட்டு இருக்குங்கிறதுக்கு அடையாளமா ஓலையில ஈர்க்குச்சி தான், ஓலையே இல்லை. திருப்பி மாத்து ஓலை இடுறதுக்கு கையில பணம் கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஓலை இடுவாரு. அது கூட பணம் இருந்தாதான் இட முடியும். அதுக்கு இடுறதுக்கு கூட அவர்கிட்ட பணம் இல்லை. திண்ணையில மண் திண்ண அதுல உட்கார்ந்துருக்கார். அவருடைய மனைவி ஒரு மண் பானை எடுத்துன்னு ஜலம் எடுக்க வரார். வாசல்ல வந்து ராஜா நிற்கிறான் அப்படின்னு உடனே பிரமிச்சு போயிட்டார். ஓடி வந்தார், பானையை வச்சுட்டு வரணும் வரணும் ராஜன். என்ன விஷயம்னா, இங்க பூசலார் என் கணவர், அவரை பார்க்க தான் நான் வந்தேன். ராஜா அதுக்கு ஏன்னா அவர் பூசலார் கோவில் கட்டலேன்னு அவ சொல்லிட்டா, அதனால இவள்கிட்ட போய் அதை பேச வேண்டாம், அவரை பார்க்க வந்தேன்னு. உடனே அவள் என்ன பண்ணால், ஓடி வந்து இவர் கண்ணை மூடின்னு தியானத்துல உட்கார்ந்துருக்கார் பூசலார். அவரை உலுக்கி, பெரும்பாலா இந்த குடும்பத்துல உள்ளவாளுக்கே இது மாதிரி உயர்ந்தவர்களுடைய மகிமை தெரியாது. ஏன்னா அவ ரொம்ப புழக்கமா நெருக்கமா இருக்கா பத்தியலா, அதனால ஊரே பிரமிச்சா பாக்குறவன சீப்பா நினைப்பான். அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதே தெரியாத வாழ்க்கை. அபூர்வமா சில பேருக்கு தான் அந்த குடும்பத்திலேயே ஒன்றி பழகினாலும் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமானவர் இல்லை இவர். இவர் ஒரு அவதார புருஷருங்கிறது சில பேருக்கு தான் புரியும். பெரும்பாலா மனைவி, குழந்தைகள், உறவினர். கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனையே தெய்வம்னு எத்தனை பேர் புரிஞ்சுட்டா? கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனை தெய்வம்னு எத்தனை பேர் புரிஞ்சுட்டா? நம்மளே மாதிரி அவனும் ஒரு எடையன்னு தான் நினைச்சான். எடையன்ல புத்திசாலி எடையன்னு நினைச்சான். அப்படிதான் நினைச்சார்களே தவிர அதை தெய்வம்னு நினைக்கவே இல்லை. தெய்வம் பகவான் தெய்வம்னு அத்தனை இப்ப ராமாவதாரத்திலேயாவது தன்னை காமிச்சுக்காம இருந்தான் பகவான். யாராவது ராமனை தெய்வம்னு சொன்னா இல்ல இல்ல நான் மனிதன் தான் சொல்லுவான். கிருஷ்ணாவதாரத்துல பகவான் தெய்வம் தெய்வம்னு பிறந்ததுலேருந்து டாம் டாம் போட்ட அவதாரம். நான் தான் தெய்வம், நான் தான் தெய்வம்னு ஒவ்வொரு காரியத்திலையும் பகவான் காமிக்கிறான். இத்தனையும் தாண்டி நீ நம்ம கிருஷ்ணன் தான்.
நீ தெய்வம் அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல எங்க பகவான் வைகுண்டத்தை காமிப்பார். கிருஷ்ணாவதாரத்துல எல்லாரையும் இந்த இடையர்களெல்லாம் அழைச்சிட்டு போய் ஒரு வைகுண்டத்துல காமிப்பார். ஆதிசேஷ தல்பத்துல லக்ஷ்மி லாலித சரணனாய் சனகாதி சேவிதனாய் சதுர்வேத ஸ்துத்தியனாய் நாரதாதி கேயனாய் பிரம்மாதி வந்தியனாய் பகவான் அந்த அப்படி படுத்துட்டு இருக்கிறதே, அந்த குழந்தை கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கிறதே, இந்த பசங்கள்லாம் இருக்கா பாருங்க, ஏன் நம்ம கிச்சன் பாம்பு மேல படுத்துட்டு இருக்கான்டான்னு, நம்ம கிச்சன் பாம்பு மேல படுத்துட்டு இருக்கான்டா. இந்த அளவுதான் அவளுக்கு புரிதல்ங்கிறது. அது மாதிரி இந்த பூசலார் நாயனார் தியானத்துல இருக்க அவரை பிடிச்சி உலுக்கிட்டாங்க. உலுக்கினா திக்கிட்டுண்டா, என்ன ராஜா வந்திருக்கா, ராஜா வந்திருக்கா. அவளுக்கு ராஜா, இவருக்கு சாதாரண ஆள். இவருக்கு சாதாரண பட்டினத்தார் வந்த திருவாரூர் தஞ்சாவூர் ராஜா வந்தா பட்டினத்தடிகள் உட்கார்ந்துருந்தார் திருவிடமருதூர்ல. அவர் வந்தோடனே எழுந்திருக்கல, கண்ணை திறக்கலன்னு அவன் கொஞ்சம் வருத்தப்பட்டான். அதுக்கு அவர் கேட்டார், நீ என்னத்துக்கு வந்தேன்னார். உங்களை பார்க்க தான் வந்தேன்னா. நீங்க என்ன பண்ணினேன்னு கேட்டார். கண்ணை மூடிண்டு நான் பிரம்மத்தை தியானம் பண்ணினேன்னு சொன்னா அவனுக்கு புரியுமா? கண்ணை மூடின்னு ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன்னார். என்ன ஆச்சரியம்னா, நான் ஒரு திருவண்ணாமலை ஆண்டி பண்டாரம் பரதேசி பிச்சைக்காரம், ஒரு கோவணத்தை கட்டின்னு கால் மேல கால் போட்டுன்னு நான் உட்கார்ந்துட்டு இருக்க, எனக்கு முன்னாடி இந்த நாட்டை ஆள்ற அரசன் கையை கட்டின்னு நிற்க கண்டேன். உன்னை எவன்டா கூப்பிட்டாங்க? நான் உன்னை கூப்பிட்டேனே? அந்த அளவுதான் அவனுக்கு புரியும். அது அது மாதிரி இவர் ராஜான்ன உடனே சக உயிர்களை மதிக்கணுங்கிறது ஒரு விஷயம். அது யாரா இருந்தாலும் மதிக்கணும். இந்த பணத்தினால மதிப்புங்கிறதெல்லாம் இப்பதான், இப்ப சமீப காலத்துலதான் பரம அயோக்கிய திருட்டு பயலா இருந்தாலும் பணம் இருந்தா அவன்கிட்ட போகும். எங்க ஊர் விஐபிம்பா, அந்த ஊர் சொத்த முழுக்க அவன் தான் கொள்ளை அடிச்சிருப்பான். அதான் நினைச்சுப்பேன் நான், அந்த கும்பாபிஷேகத்துல எல்லாம் கல்வெட்டு இருக்கு பத்தியில, கீழே பணம் கொடுத்தவனோட பெயர் கீழே, அந்த கோவில் சொத்தை கொள்ளையடிச்சவனோட பெயர் மேல. என்ன வயத்தறிச்சல் பாருங்க. இந்த அளவுதான் இந்த இந்த தேசத்தோட இருப்பு, இந்த அளவுதான். அறிவார்ந்த மக்கள், அறிவு சார்ந்த மக்கள் ஒரு நாள் ஓட்டு போடுற அன்னைக்கு அத்தனை பேர் பேர் போடணும்னு நினைக்கிறது கிடையாது. வீட்டுல உட்காந்து டிவியை பார்க்க வேண்டியது. பாவம் ஏழை பாழைகள் அன்னன்னைக்கு வயிற்று குழப்பு நடந்தா போறோம்னு 5 ரூபா 10 ரூபாய் பார்த்த உடனே ஓட்டை போட்டுட்டு வந்துடுறா. அப்ப என்ன ஆகுதுன்னா அவனுக்கு பொருளாதாரமும் தெரியாது, மற்ற விஷயங்களும் தெரியாது.
ஏதோ வந்து பணம் கொடுத்தா அதுக்காக நான் ஓட்டு போட்டேங்கிற மாதிரி ஆயிடுறது. அப்ப தேசத்தோட தலையெழுத்தே மாறி போயிடுது. பணத்துக்காக மதிப்புன்னு ஒண்ணு உண்டா? குணத்துக்காக தான் மதிப்பு. குணத்துக்கும் படிப்புக்கும் தான், ஞானத்துக்கும் தான் மதிப்புங்கிறது. இவர் ராஜாவை பார்த்தார், என்னங்கிற மாதிரி. அவன் கையை கட்டின்னு சொன்னா, நான் வந்து கும்பாபிஷேகம் வச்சிருந்தேன் இன்றைய தினம். சிவபெருமான் கனவுல வந்து பூசலார் கும்பாபிஷேகம் பண்றார், நான் அங்க போறேன், அதனால ஒரு கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இதுல ஒரு ஆச்சரியம், ஒரே சமயத்துல பேப்பர்ல டிவியில நம்ம நியூஸ் பார்க்கறது 10 கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. ஒரே நாள்ல 10 கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. 10 அம்மன் கோவில், 10 முருகன் கோவில் அப்படின்னா இந்த அம்மன் அந்த கோவிலுக்கு நான் வரமாட்டேன், இந்த கோவில் கும்பாபிஷேகம்னு எங்கேயாவது சொல்லியிருக்காள? இல்ல. அது மாதிரி உள்ள சக்தியா பாகவதத்துல ஒரு கதை. கிருஷ்ணனை வந்து துவாரகையில ஒரு ராஜாவும் நம்ம வீட்டுக்கு வரணும்னு கூப்பிட்டான், ஒரு பிராமணனும் ஏழை பிராமணனும் நம்ம வீட்டுக்கு வரணும்னு கூப்பிட்டான். ரெண்டு பேருக்கும் ஒரே டேட்டை கொடுத்துட்டார் கிருஷ்ணர். இத்தனாம் தேதி கார்த்தால 9 மணிக்கு உன் வீட்டுக்கு வரேன்னு அவன்கிட்டையும் சொல்லிட்டார், அவன் வீட்டுக்கு வரேன்னு அவனும் சொல்லிட்டார். ரெண்டு பேரும் அழைக்கிறதுக்காக வந்திருக்கார்கள். ராஜா தேரை கொண்டு வந்திருக்கா, இந்த பிராமணன் மஞ்ச பைய கொண்டு வந்திருக்கா. தேர்லாம் கிடையாது, ஏன்னா கிருஷ்ணரோட தேர்ல ஏறி போலாங்கிறதுக்காக. உடனே ராஜாவை பார்த்து நீ தேர் கொண்டு வந்திருக்கியான்னு கேட்டான் கிருஷ்ண பரமாத்மா. கொண்டு வந்திருக்கேன்னார். இந்த பிராமணரை பார்த்து வா ஏறி போனார். ஏறிண்டா போறார். போனா ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல பாதை பிரியறது. இந்த பக்கம் போனா ராஜா வீடு, இந்த பக்கம் போனா பிராமணன் வீடு. இந்த பிராமணன் என்ன நினைக்கிறான், ராஜாவுக்கும் வரேன்னு சொல்லியிருக்கார், நமக்கும் வரேன்னு சொல்லியிருக்கார், நமக்கு எப்படி ஃபர்ஸ்ட் வருவார்? ராஜா எத்தனை ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பா, எவ்வளவு உபச்சாரங்கள்லாம் வரவேற்பெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பா, இனாகிரேஷன்லாம் கிராண்டா இருக்கும். அதனால அங்க போயிட்டு போற வழியில நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவார், அதுவே பாக்கியம்தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்க போறாருன்னு இவர் நினைக்கிறார் பிராமணன். ராஜா என்ன நினைக்கிறான், பகவான் பிரம்மண்ய தேவன் பணத்துக்கு மயங்கிறவன் இல்லை, அதனால முதல்ல இந்த பிராமணன் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் போற வழியில தான் நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு. அங்க என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த இடம் வந்த உடனே தேர் ரெண்டா பிரிஞ்சு, ரெண்டு தேரா ஆச்சு. இந்த தேர்ல பகவான் பிராமணன் ராஜா, அதே மாதிரி இந்த தேர்ல பகவான் பிராமணன் ராஜா. ஒரே சமயத்துல ரெண்டு பேர் வீட்டுக்கு பகவான் போறான். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பகவான் போனது ஆச்சரியம் இல்ல, ராஜா வீட்டுக்கு போனத பக்கத்துல உட்கார்ந்து பிராமணன் பார்க்கிறான், பிராமணன் வீட்டுக்கு போனத பக்கத்துல உட்கார்ந்து ராஜா பார்த்தான்னு கதை இருக்கு, பாகவதத்துல இருக்கு இந்த கதை. பகவான்னா அப்படி தன் சக்தியை காமிப்பர்னு இருக்கு. அது மாதிரி ஒரே சமயத்துல நான் இங்க வரமாட்டேன் அங்க வருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு சாதாரண மனுஷியனா பகவான் இல்லையா? ஸ்ருததேவன் பேர் அந்த பிராமணனுக்கு. பகவான் இல்லையா? இப்ப பகவான் வந்து பரசிம்ம பல்லவன் ராஜா பண்ற கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன், எனக்கு டைம் இல்லை, பூசலார் பண்ற கும்பாபிஷேகத்துக்கு போறேன்னு சொன்னா அப்ப அது ஏதோ விஷயம் இருக்கு. பூசலார் கேட்டார், அப்படி சொன்னார், அப்படியா சொன்னார் பகவான்? ஆமா, நீங்க கோவில் கட்டுறேலான்னு கேட்டார். பூசலார் சொன்னார், சிவ கைங்கரியத்துக்கு அத்தனை சக்தி, அத்தனை மகிமை, பாவிகள் சிவசொத்து குலநாசம்னு இருக்கு, தெரியல, நாசமா போயிடும், தலைமுறை தலைமுறையா நாசமா போயிடும். கோவில் சொத்து எடுத்தா நான் இன்னைக்கு வேணா சௌக்கியமா இருக்கலாம் மாதிரி இருக்கும், வீடு கட்டுற மாதிரி இருக்கும், சர்வநாசம் ஏற்படும், சர்வநாசம் ஏற்படும். தொடவே கூடாது, கோவில் சொத்து பக்கமே போகக்கூடாது. சிவ சொத்து குலநாசம்னு இருக்கு. அதே சிவனுக்கு நாம் கோவில் கட்டினா எது பரியந்தம் அந்த கோவில் இருக்கோ அது பரியந்தம் நாம் கைலாசத்துல வசிப்போம்னு. நான் ஒரு ஏழை, என்னால ஒண்டியா கோவில் கட்ட முடியாது. பணம் வசூல் பண்ணி கட்டலாம்னா பணத்தை கொடுக்கறதுக்கு கூட ஒரு வேஷம் தேவைப்படுறது. விபூதி, ருத்ராட்சம், மடி செஞ்சு பஞ்சகச்சம்னு கேட்டு 10 ரூபா கேட்டா எவனா கொடுப்பனா? டிப்டாப்பா ஒயிட் அண்ட் ஒயிட்ல மிஸ்டர் கிளீனா வந்து இம்போர்ட்டட் கார்ல வந்து இறங்கி, சார் நாங்க இந்த மாதிரி பண்றோம்னா பயந்துன்னு கொடுப்போம், பயந்துன்னு கொடுப்போம். அந்த வசூல் பண்றதுக்கு கூட ஒரு வேஷம் தேவைப்படுறது. நான் ஒரு ஏழை பிராமணன், நான் கேட்டா என்னத்தை கொடுப்பா? நான் ரொம்ப பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன், யாருமே என்னை நம்பி கொடுக்கல. கோவிலோ இடிஞ்சு கிடக்கு, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஔவையோட வாக்கு. இடிஞ்ச கோவில் எல்லாம் வச்சு, அதனாலதான் இன்னி பரியந்தம் பாருங்களேன், ஜனங்கள் வந்து எத்தையோ பண்ணி ஒரு கோவிலை கட்டிடுறாங்க. அது எத்தனை கஷ்டமா இருந்தாலும் பணத்தை போட்டு வசூல் பண்ணி ஒரு கோவிலை கட்டுறோம்.
அது மாதிரி கட்டணும்னு ஆசைப்பட்டு மனசுனால கோவில் கட்டுறேன். மனசுனால கோவில் கட்டுறதே ஒரு நாள்ல கட்டல. ஏன்னா அப்படி கட்டுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. தியானம் பண்ணி கோவில் கட்டினா எப்படி எத்தனை நாள் கட்டுறதுக்காகவும் அத்தனை நாள் ஒவ்வொரு செங்கல்ல அடுத்து வைக்கிற மாதிரி நான் மனசுனால கற்பனை பண்ணிட்டு பிராகாரங்கள்லாம் பண்ணி அர்த்த மண்டபம் பண்ணி மகாமண்டபம் பண்ணி பகவானுடைய கர்ப்பகிரகம் பண்ணி ஆவரண தேவதைகள்லாம் பண்ணி எல்லா இடத்துலையும் சுத்தம் பண்ணி கேப்பெல்லாம் ஃபில்லப் பண்ணி கீழெல்லாம் தலவரிசைகள்லாம் போட்டு கோபுரத்தெல்லாம் மேலே எழுப்பி அது மேலே கலசங்கள்லாம் வச்சு அதுக்கு வர்ணங்கள்லாம் பூட்டி கர்ப்பகிரகங்கள்லாம் கிளீன் பண்ணி அதுல உள்ள அழகான ஆவடையாரோட கூடிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி அஷ்டபந்தனங்களை மருந்த 8 வகையான மருந்து நாட்டு மருந்தை கொண்டு வந்து அந்த காலத்துல கும்பாபிஷேகம் பண்றதை இடிப்பா. இன்னைக்கு அதுக்கு கூட அலுப்பு, வெந்நீர்ல போட்டு அப்படியே வச்சிடறோம், 3வது வருஷம் பிஞ்சு வெளியில வந்துடுறது. நாம என்ன வாங்கி இடிக்கணும், வெண்ணெயை போட்டு குழந்தைகளை இடிக்க சொல்லணும். இது கூட கைங்கரியம், இது கூட கைங்கரியம். ஏதாவது ஒரு காரியம் நாம பண்ணணும் கோவிலுக்கு அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த ஒரு காரியமாவது பண்ண. நாங்கெல்லாம் இடிச்சிருக்கோம் கோவில் கிராமத்துல, எல்லாரையும் இடிச்சு கூப்பிடுவா, எல்லாரையும் ஒரு குத்து இடிம்பா, ஒரு கை போடும்பா. ஏன்னா எல்லாருடைய சேவையும் தேவைங்கிறதுக்காக. எப்படிலாம் வாழ்ந்தது இந்த கோவிலோ திருவிழாவோ உற்சவங்களோ ஜனங்களை ஒற்றுமைப்படுத்துற விஷயம். ரொம்ப பேருக்கு அது தெரியாது. என்ன மனசுல டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருந்தாலும் ஒரு உற்சவம் வந்தா அதெல்லாம் மாறி போயிடும். ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு தட்டி கொடுத்து எல்லாம் சௌக்கியமா சௌக்கியமானா அந்த விரோத பாவமே இருக்காது. இது எங்க பார்த்தாலும் சாதி சண்டை, சமூக சண்டை, இன சண்டை, மத சண்டைங்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி இந்த பாவிகள் பண்ண கூத்து தான். இந்த சேரவே விட மாட்டேங்கிறானே ஜனங்களை. கிராமத்துல உற்சவமே ஜனங்கள் சேர்றதுக்காக தான். அதுக்கே சண்டைன்னா எங்க போறது சொல்லுங்க. எல்லா ஜனங்களும் சேரணும், எல்லா ஜனங்கள் கையாலையும் அது இடிக்கணும். இடிச்சு அந்த மருந்தை வச்சு பகவானுக்கு இப்படி முறையா நான் கும்பாபிஷேகம் பண்றேன், கலசங்கள் யாக பூஜைகள்லாம் பண்ணி 24 காலம் மேக்சிமம். யாரா கேள்விப்பட்டிருக்கல? 4 காலம் உண்டு, 6 காலம் உண்டு, 8 காலம் உண்டு, 12 காலம் உண்டு, 16 காலம் உண்டு. பெரிய விஷயம்ங்கிறது நவகுண்டம்னு பேர். அது குண்டமும் நவகுண்டம். நவகுண்டம் போட்டு ஒரு தேவதைக்கு 9 குண்டம் போடுவாங்க. நவகுண்டம் போட்டு 24 காலம், 5 வேத பாராயணம், இத்தனையோட நாம் பண்ணி ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் மனசுனால எல்லாமே சொல்றார், மனசுனால பண்ணி யாகசாலையிலேருந்து கும்பம் அபிஷேகத்துக்கு பரப்படுற சமயம் நீ வந்திருக்க. கரெக்டா உன்னை பகவான் அனுப்பிச்சு வச்சிருக்கான். பகவான் தான் உன்னை அனுப்பிச்சு வச்சிருக்கான். நீ பரம பக்தனா இருந்தாதான் பகவான் உன்னை அனுப்பிச்சிருப்பா. அந்த கும்பாபிஷேகத்தை நீ பார்க்கறையான்னு கேட்டார்.
பூசலார் நாயனார், நீ பாக்குறியா, அதுக்குதான் பகவான் என்ன அனுப்பிச்சிருக்கான், வா அப்படின்னு சொல்லி அவன் தலையை பிடிச்சு அந்த காதை கொண்டு போய் நான் அவர் மார்பில வைக்கிறார். மமாக்னே வச்சோ விகவேஷ்வஸ்து வயன் வேந்தானாஸ்தனுவம். இந்த வேத மந்திரம் சொல்லிட்டு போவா, இந்த கும்பத்தை எடுத்துன்னு போற மந்திரம் இது. இது காதுல விழர் அழுதுட்டான் ராஜா. அதுக்கு மேல அழுதார் பூசலார் நாயனார். நான் ஒரு ஏழை, நான் ஒரு பிச்சைக்காரன், ஒரு தரித்திரன், பரதேசி, மனசுனால கட்டின கோவில பகவான் ஏத்துண்டு அப்படி ஒரு கோவில் கட்டியிருக்க நீ, அதுக்கு நான் போக மாட்டேன் இதுக்கு போவேன்னு சொல்லணும்னா தெய்வம் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறதுதான் இந்த கேள்வியை. இன்னைக்கு ஆர்டிஆர் அந்த ஆர்காலஜிஸ்ட் சொல்லுவாள், இந்த கல் இந்த வேலைப்பாடெல்லாம் பழமையான வேலைப்பாடு. உலகம் முழுக்க இன்னைக்கு அந்த டெக்னாலஜியை புரிய முடியாத ஒரு கோவில் தான் தஞ்சாவூர் ராஜராஜனோட கோவில் தான். இன்னைய பரியந்தம் அந்த இன்ஜினியரிங் டிவிஷனுக்கு அது என்னன்னே புரியல. நிழல் விழமாட்டேங்கிறது, எதுல கொண்டு இதை நிறுத்தி வச்சிருக்கான், இதுக்கு எங்க இருந்து சாரம் போட்டான், இதெல்லாம் இமேஜினேஷன் தான். பொதுவாகவே இந்த ஆராய்ச்சி கற்பனை இதெல்லாமே உண்மையாயிடாது. நாம வந்து ஆராய்ச்சி பண்றோம், நமக்கு என்ன புரிஞ்சுதோ அதை சொல்றோம். நம்மளை விட புத்திசாலி வந்து நாம சொன்னதை பொய்ன்னு சொல்லிட முடியும். அதனால ஆராய்ச்சி அத்தனையும் மாறுபாடை உடையது. இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு விஷயத்துக்காக இதை சொல்றேன். நிறைய உங்களுக்கு இப்ப ஒரு 5-6 நாள் 7-8 நாளா ராமர் எப்ப பிறந்தார் போனாருங்கிற டிபேட் எல்லாம் நடக்கிறது. இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமா? இதுல பேசுறவா எல்லாருமே ஆஸ்திகா மகான்கள். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அதை சொன்னவர் எழுதினவர் அவர்கள்லாமும் ஆஸ்திகா உபன்யாசகா. இங்க ஒன்றும் நாஸ்திகாலே கிடையாது. அவரவர்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எழுதுறாங்க. ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக இதை வந்து ஆராய்ச்சி பண்ணது ரீதியா ப்ரூஃப் பண்ணணும்னு தான் அவர் முயற்சி பண்ணினது. அது தப்பா ரைட்டான்னு பப்ளிக்ல நாம் விவாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா 2 மாசம் வச்சுக்கோங்க, இதுல இருந்து 2 மாசம் கழிச்சு பாருங்க, சின்ன சின்ன யூடியூப் சேனல்லாம் கட்டிங் பேஸ்டிங் பண்ணி இவ பண்ண தப்பெல்லாம் மட்டும் எடுத்து பேசுவான். இதுல நல்லதையும் எடுத்து பேச மாட்டான். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சாஸ்திரம் அப்படிங்கிறது பிரத்யக்ஷம் அனுமானம் அனுபவத்துக்கு அப்பாற்பட்டது. நீங்க கண்ணால பார்க்கறது, புத்தியினால யூகிக்கிறது, அனுபவத்துல எது உங்களுக்கு புரியாதோ அதை தான் சாஸ்திரம் சொல்லும். இது அடிப்படை அப்படிங்கிறத அதுல சொல்லப்பட்ட எல்லாம் சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ண முடியாது. ப்ரூஃப் ஆகலைங்கிறதுக்காக அது பொய் ஆயிடாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதுல ப்ரூஃப் பண்ணல, சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணாதான் உண்மை அப்படின்னு நினைக்கிறதே பைத்தியக்காரத்தனம். முதல்ல இந்த சயின்ஸுங்கிறதே இப்போ வந்தது தானே, இதுலயே மாறுபாடு எவ்வளவு இருக்கு. இப்போ உதாரணம் நீங்க படிச்சதுலயே சொல்றேன். லைட்ஸ் இருக்கு பாருங்க, சூரியன்லேருந்து வர லைட்ஸ் இருக்கு, அது ஸ்ட்ரைட்டா போகுமா வளைஞ்சு வளைஞ்சு போகுமா? ஸ்ட்ரைட்டா தான் போகும்னு தான் நீங்க படிச்சிருப்பேன். நீங்க படிச்சது முழுக்க ஸ்கூல்ல ஸ்ட்ரைட்டா போகும் அப்படின்னு தான் படிச்சிருப்பேன். சமீபத்துல பிசிக்ஸ் வளைஞ்சு வளைஞ்சு போகும், லேட்டஸ்ட் இது. இது ஸ்ட்ரைட்டா போகுமா வளைஞ்சு போகுமாங்கிறத சயின்ஸ்ல இந்த குழப்பம் இருக்கு. ஸ்ட்ரைட்டாவும் போகும், வளைஞ்சு வளைஞ்சு போகும். சூரியன் அப்படிங்கிறவன் ஒளியினுடைய உருவம். அவனோட தேர்ல 7 குதிரை பூட்டினதுன்னு சொல்ற மத்தியில சர் சி வி ராமனுக்கு நோபல் பரிசே அதுலதான். அந்த 7 குதிரைன்னு ஏன் சொல்லுவானேன்னா, பிளாக்ல ஆரம்பிச்சு ஒயிட், அந்த கலர் வேரியண்ட்டுக்கு தான் 7ன்னு பேரு. அந்த குதிரைன்னு ஏன் சொல்லுவானேன்னா, குதிரை எப்படி போகும்? நேரா அப்படி நடந்து போகும், இப்படி வளைஞ்சு போகும். இந்த லைட்ஸ் வந்து நேரா தான் போகும்னு இல்லை, வளைஞ்சு போகுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் அங்க குதிரைன்னு காமிச்சது, தேர்ல போட்டிருந்து காமிச்சது. அது மாதிரி சாஸ்திரங்கள் 1000 விஷயத்தை பேசும். எல்லாம் சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணவே முடியாது. ப்ரூஃப் பண்ணாததுனால அது பொய் ஆயிடாது. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியா காரியம் வியவஸ்திதம்னு நாம் சாஸ்திரம் சொல்றத நம்பணும். ஏன்னா பிரத்யக்ஷமா இல்லாத விஷயத்தை தானே சாஸ்திரம் சொல்றது. இப்ப இந்த சமித்தை எடுத்து இப்படி ஹோமம் பண்ணினா உனக்கு வியாதி போகும், எனக்கு அதை நிரூபி, அப்பதான் நான் நம்புவேன். ரொம்ப பசியா இருக்கு, இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டேன்னா உன் பசி நிவிருத்தி ஆகும் அப்படின்னா, வாழைப்பழம் சாப்பிட்டா பசி எப்படி போகும்னு நீங்க சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணு, அப்பதான் நான் வாழைப்பழம் சாப்பிடுவேன்னு எவனா சொல்லுவணும். நீ வாழைப்பழம் சாப்பிட்டா உன் பசி சரியா போகும்னு சொன்னா அது எப்படின்னு சயின்டிபிக்கா எனக்கு ப்ரூவ் பண்ணு, அப்புறம் தான் நான் தின்னா தானாவே தெரியாது. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டா பசி நிவர்த்தி தானாவே தெரியாது. அதை திங்காத வரலும் புரியாது. அது மாதிரி சாஸ்திரங்கள் சொன்ன கர்மாக்கள் அனுஷ்டானம் பண்ணாத வரலும் சாஸ்திரம் புரியாது. பேசினதுனால சாஸ்திரம் புரிஞ்சிடாது.
சாஸ்திரம் சொல்றது அத்தனையும் சத்தியம், 100க்கு 200% சத்தியம். அதுதான் இந்த முக்கியமான விஷயம். தஞ்சாவூர் கோவில் இருக்கு பாருங்க, அந்த தஞ்சாவூர் கோவிலை எப்படி கட்டியிருக்கா ராஜராஜ சோழன். கும்பாபிஷேகங்கள்லாம் முடிஞ்ச உடனே பொதுவா பிரஷ்னம் போட்டு பார்ப்பா, தேவ பிரஷ்னம்னு பேரு. அது நம்ம தேசத்தில் உள்ள பொது இப்ப கேரளாவுக்குன்னு நினைச்சிட்டு இருக்கா எல்லாரும், அப்படி கிடையாது. அதுக்கு பேர் பிரஷ்னம்னு பேரு, பிரசன்னம் இல்லை. இந்த புஸ்தகத்துல பேப்பர்ல எல்லாம் பிரசன்னம்னு போடுவா, அதுவே முதல்ல தப்பான வார்த்தை. பிரசன்னம்னா தெரியறது, பிரஷ்னம்னா கொஸ்டின் அர்த்தம். பிரஷ்னம் அப்படின்னா கொஸ்டின் அர்த்தம். கேள்வியினுடைய அடிப்படையில அமைஞ்சதான ஜோசியம் அது, அஸ்ட்ராலஜி. அதுல பகவான் சொல்றான், இவ்வளவு பெரிய கோவில் கட்டினத்துல பகவானுக்கு திருப்தி தானே அப்படின்னு ராஜராஜ சோழன் கேட்கிறான். கிழவியோட நிழல்ல இருக்கேன், கிழவியோட நிழல்ல இருக்கேன். இதுக்கு யாரு பதில் சொல்றது? என்ன இவ்வளவு பெரிய கோவில் கட்டியிருக்கு, நான் கிழவியோட நிழல்ல இருக்கேன்னு சொல்றாருன்னு புரியல. அப்படி விட்டுடல. உடனே ராஜா என்ன பண்ணா, மறுநாளைக்கு அந்த கோவில்ல வேலை செஞ்ச அத்தனை பேரையும் கூப்பிட்டுட்டான். கூப்பிட்டு எல்லாருக்கும் சம்மானங்கள்லாம் பண்ணும்போது நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லணும், நான் யாரையும் தண்டிக்க மாட்டேன், எனக்கு இதுக்கு பதில் தெரியணும். என்ன பதில்? தெய்வம் இது மாதிரி சொன்னது, நான் கிழவியோட நிழல்ல இருக்கேன். இப்ப நீங்கெல்லாம் தான் கோவில்ல வேலை செஞ்சது. இந்த கோவில்ல வேலை செஞ்ச போது ஏதாவது ஒரு கிழவி, வயசான கிழவி எந்த வகையிலையாவது சம்பந்தப்பட்டாளா அப்படின்ன உடனே எல்லாரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டா, எல்லாரும் பார்த்துட்டா. சொல்லுங்கன்னா இல்ல, தினம் ஒரு கிழவி கஞ்சி போட்டு கொண்டு கொடுப்பா. நாங்க கோவில் வேலை செய்யும் போது கம்மங்கூழு, கேழ்வரகு கூழு, ராகி கூழு, புழுங்கரிசி கஞ்சி, உளுத்த கஞ்சி, இது மாதிரி ஏதாவது ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கஞ்சி மோர் விட்டு கொண்டு கொடுப்பேன். என்ன சொல்லி கொடுக்கலாம்? எவ்வளோ பெரிய கோவில் கட்டுறா ராஜா, எனக்கு அதுக்கு ஒண்ணுமே சக்தி இல்லடா குழந்தைகளா, இந்த கஞ்சியாவது குடிச்சிட்டு வேலை செய்யும் போல. எப்படி இருந்த தேசம் பாருங்க. வாசல்ல சுவாமி அம்பால தூக்கின்னு வருவா, நீர்மோர் கொடுப்போம். நாம் இந்த வெயில்ல எனக்கு தூக்க முடியல, நீ தூக்குற இந்த நீர்மோரையாவது குடி. இன்னைக்கு அதே நீர்மோரை கர்வத்தோட கொடுக்கறான். எப்படி கொடுப்பார்கள் தெரியுமோ? வர வழியெல்லாம் ஜலத்தை விட்டு அவ கால் சூடாதபடிக்கு வச்சு அவர்களுக்கு நீர்மோர் கொடுத்து அதை நமஸ்காரம் பண்ணுவார்கள். அப்படி இருக்கணும், அப்படிதான் கொடுக்கணும். அந்த கழுவி அது மாதிரி கொடுக்கலாம். நீங்களாம் வேலை செய்கிறீங்க, எனக்கு அதுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் ஒன்று செய்யறதுக்கு பணங்கள்லாம் கிடையாது, வசதிகள் கிடையாது, உடம்பு தெம்பும் கிடையாது, ஏதோ என்னால் முடிஞ்சது.
ஒரு நாளைக்கு ஒத்துருமே கஞ்சி வேண்டான்னுட்டான் காலங்காலத்தால. ஏன்பா போக எங்களுக்கு வந்து மனசு சரியில்லைன்னா. ஒரு ரிலேஷன்ஷிப்பு ஒன்று அந்த காலத்துல. இன்னைக்கு அது போயிடுச்சு. யார்ட்டையுமே நம்ம பழகிறதே ஒரு பிரியமா பழகணும். வாசல்ல வந்து ஒரு கரிகாகாரம் வந்தா கூட நான் அந்த காலத்துல பார்த்துருக்கேன். எங்க தாத்தா என்ன பண்ணுவார், மோரை கரைச்சின்னு வருவார். வந்து அந்த கீரைக்காரிக்கு கொடுத்துட்டு குடியும்பார், கொடுத்துட்டு கீரை வாங்குவார். இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டு எல்லார்ட்டையுமே. எல்லாருமே அப்படிதான் பழகுவோம் நாம. இவன் உட்கார்ந்து என்ன விஷயம்னு சொல்லுன்னா அதுக்கு அவா சொன்னா, கும்பாபிஷேகத்துக்கு தேதி வச்சுட்டான் ராஜா, கோபுரத்தெல்லாம் மேல தூக்கியாச்சு, மேல அந்த கலசம் வைக்கிறதுக்கு மேல ஒரு மூடுற கல் இருக்கு பத்தியா, அது உடஞ்சு போயிடுது. இதை பண்ண ஒரு 4-5 நாளைக்குள்ள அதை ரெடி பண்ண முடியாது. ராஜா என்ன பண்ண போறான்னு தெரியல, கவலையா இருக்கு அப்படின்னு ஒண்ணு. அது எந்த கல்லுன்னா காமிச்சா. உடனே அவ சொன்னா, என் வீட்டுல ஒரு கல் வச்சிருக்கேன், நீ சொல்ற இந்த சைஸ்ல தான் இருக்கும், அது துணி துவைக்கிறதுக்கோ சம்திங் எதுக்கோ நாங்க கொண்டு போட்டது, நீ வந்து பாரு, அந்த கல் இதுக்கு செட் ஆகும்னா எடுத்துட்டு வந்துரும்னா. போய் பார்த்தா கரெக்டா இருந்தது. எடுத்துட்டு வந்து போட்டு கும்பாபிஷேகத்தை பண்ணி விட்டா. கும்பாபிஷேகம் முழுக்க கோவில் கோபுரங்கள்லாம் கட்டி அந்த வெயிலும் மழையும் உள்ள வர பாதையை அடைக்கிற கல்லா அது அமைய கும்பாபிஷேகத்துல திருப்தியான்னு கேட்டதுக்கு கிழவி நிழல்ல இருக்கேன்னு நான் பகவான். இவ்வளவு பெரிய கோவிலை கட்டியிருக்கா ராஜா, இத சொல்லல பகவான், கிழவி நிழல்ல இருக்க. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளே, அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே. எத்தனை வார்த்தைகள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலை. பார்க்கறதுக்கு வேணா பெருசா இருக்குமே தவிர இந்த அன்புன்னு ஒன்ன போட்டுட்டா புடிச்சுடலாம். அன்பெனும் குடில் புகும் அரசே, சக்கரவர்த்தி தான் பகவான். சக்கரவர்த்தின்னு நினைக்க வேண்டாம், நீ அன்பை காமிச்சிட்டேன்னா சக்கரவர்த்தியான பல்லவராஜா கோவில் கட்டினா அதுக்கா போனார் பகவான். பரம ஏழையான பூசலார் நாயனார் கட்டின கோவிலுக்கு தானே வந்தான் பகவான். கிருஷ்ணாவதாரத்தும் போது தூது வரார் ஹஸ்தினாபுர பட்டணத்துல. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை ஏற்படாம சமாதானம் பண்ணி வைப்பதற்காக பகவான் வந்திருக்கா, மத்தியஸ்தமாக வந்திருக்கா. தேர்ல வந்த பகவான் அவனை வரவேற்கிறார். பீஷ்மாச்சாரியால், துரோணாச்சாரியால், கிருபாச்சாரியால், கர்ணன் இவர்கள்லாம் வரவேற்கிறார்கள். தேரை விட்டு பகவான் இறங்கிட்டான். ஒரு பக்கத்தை பீஷ்மர் பிடிச்சிருந்தார், ஒரு பக்கத்து கைய பகவான் கைய, மற்றொரு பக்கத்து கைய இன்னைக்கு சபாநாயகரை பிடிச்ச அழிச்சுன்னு போனாலாம் சொல்லுவா பத்தியெல்லாம், அது மாதிரி இருக்கு. அது மாதிரி ஒரு மரியாதை, ஒரு ராஜ மரியாதைன்னு பேரு. அவருக்கு நடக்க முடியாம என் கழவரா என்ன அழைச்சுன்னு கொடுத்தது ஒரு ராஜ மரியாதை. இந்த பக்கம் பீஷ்மர் பிடிச்சிருந்தார், அந்த பக்கம் துரோணர் பிடிச்சிருந்தார். பகவான் நடந்து வரான். சபையில வரத்தே பேச்சு கொடுக்கணும், பேசாம வரக்கூடாது. எந்த சப்ஜெக்டுக்காக வந்திருக்குமோ அதை பத்தி பேசக்கூடாது. இந்த ராஜ நீதியில முக்கியமானது எதுன்னா, எஸ்ய கிருத்தியம் நஜானந்தி மந்திரம் வா மந்திரிதே பரே கிருதமேவாஸ்ய ஜானந்தி சவை பண்டித உச்சியதே. கவர்மெண்ட் ஒரு காரியத்தை செய்ய போறது அப்படின்னா அது எப்ப தெரியணும் ஜனங்களுக்குன்னா செஞ்சு முடிச்ச அப்புறம்தான் தெரியணும். அப்படின்னா என்ன சார்னா, இது இப்ப பட்ஜெட் வரப்போறது. பட்ஜெட்ல எது ஏறும் எது இறங்கும்னு யாருக்கா தெரியுமோ? கொஞ்ச நாள் முன்னாடி பரியந்தம் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி எல்லாம் பட்ஜெட் வரத்தே எது ஏற போறதோ அதெல்லாம் முதல் 10 நாள் முன்னாடியே உள்ள பதுக்கி வச்சிருவாங்க. ஏன்னா அவளுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடும், இதெல்லாம் விலை ஏற போறது, இதெல்லாம் விலை இறங்க போறது அப்படிங்கிற மாதிரி. இப்ப தெரியறதோ அது நமக்கு தெரியல, தெரியாது, தெரியக்கூடாது. எஸ்ய கிருத்தியம் நஜானந்தி மந்திரம் வா மந்திரிதே பரே. அது யோஜனால இருந்தாலும் சரி, பல பேரோட யோஜனை பண்ணப்பட்டதா இருந்தாலும் சரி, கிருத்தமேவாசிய ஜானந்தி, செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்தான் தெரியும். அவன் தான் புத்திசாலி, அவன் தான் ராஜா.